அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கிறது. ஃபஸ்ட்டு நம்ம பாகிஸ்தானுக்கு போகிறோம், அப்படியே சிரியா, அப்படியே லெபனான், அப்புறம் Gaza பகுதிக்குள்ளே வந்துடுறோம். அதுக்கப்புறம் இங்கே Russia கிட்ட போகிறோம், அப்போ Ukraine கிட்ட போயிட்டு ஃபைனலாக அந்த வீடியோ பதிவை முடிக்கிறோம். அப்புறம் யூரோப் யூனியனில் ஒரு சில பிரச்சனை இருக்குது, அங்கேயும் போய் என்ன ஏதுன்னு எட்டி பார்த்துட்டு நம்ம வந்துடலாம். ஸோ அனைத்து தகவல்களையும் அனைத்து நாடுகளோட தலைவர்களும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக ரொம்ப பரபரப்பான செய்திகளை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம மொதல் காலடி வைக்கப்படுகிற இடம் எதுனா பாகிஸ்தான். ஏன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், தொடர்ந்து நம்ம 2-3 நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த தேர்தல் முடிவுகள் அறிவிக்க அறிவிக்க அங்கே இருக்கக்கூடிய பதற்றமான ஒரு சூழ்நிலை தொடர்ந்து பெரிய அளவுக்கு இருக்கிறது. உலக நாடுகளோட கவனத்தை ஈர்த்து இருக்கிறது. இரண்டு கட்சிகள் நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், நாங்கள் ஆட்சி அமைக்க உரிமை கோருகிறோம் என்ற உரிமையும் கோருகிறார்கள். ஒரு சில வீடியோ பதிவு வைரலாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் ஃபைனல் ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதுவரை அறிவிக்கப்பட்ட ரிசல்ட்டில் 12 மட்டும் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இதில் 100 இண்டிபெண்ட் கேண்டிடேட் வந்து தனிப்பட்ட முறையில் ஜெயிச்சிருக்காங்க. அந்த 100 இண்டிபெண்ட் கேண்டிடேட் யார் அப்படின்னா பாகிஸ்தானோட தெஹ்ரீக்கே இன்சாப், அதாவது இப்போ ஜெயிலில் இருக்கிறார் இல்லையா இம்ரான் கான் அவர்களோட பிடிஐயோட கட்சி, அதை இண்டிபெண்ட் போட்டாங்க. ஏன்னா தடை விதிச்சிட்டாங்க, அதனால் சுயேட்சை வேட்பாளர்களாக நிற்கிறாங்க. PML Nawab ஷெரீப்போட கட்சி அது. நவாப் ஷெரீப் பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் 71 ஜெயிச்சிருக்காங்க. P P P P P எல்லாமே பி தான் அவங்களுக்கு. Pakistan People Party of Parliamentarian வந்து 54 ஜெயிச்சிருக்காங்க. MQM 17, PML வந்து ஒரு 17, 3, IPP 2, JUL 3, மீதியெல்லாம் 1 1 ஜெயிச்சிருக்காங்க. 265, ஒரு 136 பக்கம் வந்தால் ஒரு மெஜாரிட்டியை ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது நவாப் ஷெரீப் அவர்கள் நாங்கள் கூட்டணி யார் கூட, பிலாவல் பூட்டோ அவர்களோட கட்சியோடு சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் உரிமை கோர போகிறோம் அப்படின்னு அவங்களும் ஒரு பக்கம் உரிமையை கோர்றாங்க. இம்ரான்கான் அவரோட கட்சி என்ன பண்ணுறாங்க, ஏங்க நாங்கள் 100க்கு ஜெயிச்சிட்டோம், அது கரெக்டாக என்ன அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் தெஹ்ரீக்கே இன்சாப் கட்சி வந்து PTI 170 நாங்கள் ஜெயிச்சது, ஓவராலாக நாங்கள் ஜெயிச்சது 170, மிகப்பெரிய அளவுக்கு இதுவரை வரலாற்றிலே இல்லாத தில்லுமுள்ளுகளை செய்து அவர்களே ஓட்டு போட்டுவிட்டு அவர்களே ஜெயிச்சு கூட இந்த அளவுக்கு முடியல. நாங்கள் எல்லாமே நிறைய இதில் வந்து நிறைய இடத்துல கோர்ட்டு கேஸு போட்டு இந்த 12 இடம் நிறுத்துறது மட்டும் இல்லாமல் ஓவராலாக ஒரு 60 இடத்துக்கு மேலே கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. நிறைய இடம் வந்து ஹோல்டு பண்ணியும் வச்சுருக்காங்க. நம்ம தேர்தல் ரிசல்ட்டை வந்து நீங்கள் அலோவ் பண்ணாதீங்கன்ற மாதிரி மக்கள்கிட்ட இந்த ரிசல்ட்டு இம்ரான்கான் கட்சி சார்பாக வந்து நாங்கள் ஆட்சி அமைக்க உரிமை கோரன்னு சொன்ன பண்ணுறதுக்கு அப்புறம் வந்து என்னாச்சுன்னா கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, மக்கள் தெருவில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. தெருவில் இறங்கி போராடும் போது நம்ம இந்த எந்த சூழ்நிலையும் நம்மளுடைய சுதந்திரத்தை விட்டு விட்டுக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த மக்களோட போராட்டம். ஆனால் உடனடியாக அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க, எல்லா இன்டர்நெட்டையும் கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணிட்டாங்க. ஏன் இன்டர்நெட்டை பிளாக் பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரியான வீடியோ பதிவுகள் நிறைய வெளியே வருது. இவங்களே உள்ளே நுழைஞ்சி ஓட்டு போடுறது, இவங்களே ஒரு பூத்தை போய் அடிச்சு நொறுக்கிறது, அது இல்லாமல் பாகிஸ்தானுடைய இராணுவமே உள்ளே நுழைஞ்சி அங்கே இருக்கக்கூடிய போலிங் ஆஃபீஸரை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு வந்து வெளியே விட்டுட்டு ஓட்டு போடுறது, தேர்தல் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுகிற இடத்துல ஒட்டுமொத்தமாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுட்டு தேர்தல் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண சொல்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் அங்கே செய்யறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வீடியோ தொடர்ந்து வெளியே வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இல்லை. அது எந்தெந்த இடத்துல ஓட்டு அதிகமாகுதோ அந்த இடத்துல எரிக்கிறது, இது மாதிரி வந்து நிறைய வீடியோ பதிவு வெளியே வந்தவங்க ஃபுல்லாக பேன் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக இன்டர்நெட்டை பேன் பண்ணிட்டாங்க. அதையும் தாண்டி ஒரு சில வீடியோ பதிவுகள் வந்த வண்ணம் தான் இருக்கிறது. பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்ம ஒருங்கிணைந்து இருந்தால் மட்டும்தான் நம்ம நாட்டோட வளர்ச்சியை கொண்டு போக முடியும். தேர்தல் அப்படின்றது வந்து நத்திங் டு ஹாப்பன், பெருசாக நடக்க போகிறதில்ல. அதில் நம்ம இணைந்து ஒரு அமைதியான தேசத்தை கொண்டு போகணுன்ற மாதிரி ஒரு பெருசாக அப்படியே இலக்கிய நயத்தோட ஒரு டைலாக்கை மக்களுக்கு புரியவும் புரியாத மாதிரி ஒரு சில டைலாக்கை சொல்லிட்டார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா அந்த இலக்கிய நய டைலாக் சொல்கிறவரே அங்கே உள்ளே பூந்து வேலை செஞ்சதே உங்கள் ஆளுங்க தான், இந்த அளவுக்கு பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஆட்சி அமைக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னா எப்படி ஏற்றுக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை விட நவாப் ஷெரீப் வந்து இன்றைக்கி நான் ஆட்சி அமைக்கிறேன், உரிமை கோரேன்னு சொல்கிறாருல்ல, அவரோட வெற்றியே ஃபேக்குன்றாங்க. அதுக்கான வீடியோ பதிவே நிறைய வந்திருக்குது. அவரை எதிர்த்து போட்டியிட்ட டாக்டர் யாசிம் ராஷித், இந்த யாசிம் ராஷித் தான் அடுத்த ஒரு பிரதமர் வேட்பாளராக சொல்லப்பட்ட நிலையில் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே பூந்து ஃபஸ்ட்டு ஒரு பாதி ரவுண்டுக்கு மேலே 70% போலிங் முடிஞ்சு ஒரு 15,000 ஓட்டு பக்கம் லீடிங்காக தான் இருந்தாங்க. எவ்வளோ பண்ணியும் 15,000 ஓட்டுக்கு மேலே லீடிங் இருந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணிட்டாங்க, அதிரடியாக உள்ளே போயிட்டு அதுக்கான வீடியோ பதிவு கூட பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. இதை விட இப்போ என்ன வீடியோ பெருசாக சர்க்குலேட் ஆயிருக்குன்னா, அந்த நெட்டெல்லாம் கட் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இம்ரான்கான் அவர்களோட ஏஐ ஜென்ரேஷனுடைய வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க. நம்ம ஜெயிச்சிட்டோம், இந்த நாட்டை மீட்க வேண்டிய ஒரு தருணம் வருகிறது, இந்த நாட்டை மீட்டு அமைதியான பாதையில் கொண்டு சொல்லணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு உருக்கமான ஒரு டைலாக்கை வெளியிட்டோன்னு இன்னும் பதற்றம் அதிகமாகிடுச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. ஸோ இதில் என்ன ஒரு சில விஷயங்கள் ஒரு சில இடத்துல நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ஜெயிக்கிற கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில வேட்பாளர், ஒரு வேட்பாளர் வந்து சுட்டுட்டுக்கிறாங்க, அவர் ஸ்பாட்லேயே இறந்து போயிட்டாங்க, கூட இருந்தவங்க படுகாயம். இந்த மாதிரி 27 ப்ரொசீடிங் ஆஃபீஸர் வந்து ஆஸ்டேஜியஸாக வச்சுருக்காங்க. இன்னுமே இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. இன்னும் ஒரு சில வீடியோ பதிவு என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஏங்க என்னங்க எலெக்ஷனுடைய அந்த பூத் ஸ்லிப்பெல்லாம் ஒரு ஸ்லிப்பு கொடுத்து இன்னொரு ஸ்லிப் போட்டு போடுவாங்கல்ல, மெஸ்ஸியோட பேர் இருக்குது, ரொனால்டோ பேர் இருக்குது, மபாபே பேர் இருக்குது, நெய்மாரோட பேர்லாம் இருக்குது. என்னங்க பாகிஸ்தான் எலெக்ஷனில் எங்கேருந்தோ வந்து கிரிக்கெட் ஃபுட்பால் பிளேயர்லாம் வந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு அந்த ஸ்லிப்பை எடுத்து பெருசாக வைரல் பண்ணிட்டுக்கிறாங்க. இதனால் ஹைகோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரிக்கிங் கிளைம், அதாவது எங்கெங்கெல்லாம் முறைகேடு நடைபெற்றதோ எல்லாத்தையும் நாங்கள் விசாரிக்க இறங்குறோம், நாங்கள் கம்ப்ளீட்டாக நாங்கள் விசாரிக்க போகிறோம்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கானுடைய டெமோக்ராட்டிக் இருக்குல்ல, யூஎஸ்னுடைய டெமோக்ராட்டிக் வந்து ஃபுல் இன்வெஸ்டிகேஷன் எங்களுக்கு வேணும், பாகிஸ்தானில் முறைகேடான எலெக்ஷன் தேர்தல் நடந்திருக்கிறது அப்படின்ற ஒரு ஃபுல் ரிசல்ட் எங்களுக்கு வேணும். அதெல்லாம் போதாத குறைக்க அமெரிக்கா வேறு தலையிட்டுதுன்ற தலைப்பில் நம்ம காலையில் வேறு பார்த்தோம் இல்லையா? அது தெரிஞ்சோ தெரியாமலோ அது இந்த பக்கம் பிரதான தேர்தல் பிரச்சாரமே அதுதானே இருந்தது. இப்போ என்னென்னா ஃபுல் டிமாண்டு கேட்குறாங்க. ஸோ பாகிஸ்தான் சற்று பதட்டமாகவே இருக்கிறது. யார் ஆட்சி அமைக்க போகிறாங்கன்னு தெரியல. நவாப் ஷெரீப் அவர்கள் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் பாகிஸ்தானில் சிவில் வார் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நான் மூணாவது நாள் அதை சொல்லிகிட்டு இருக்கேன் நான். ஏன்னா அங்கே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. காரணம் என்ன, சுயேட்சை வேட்பாளர்கள் நின்று 100 பேர்த்துக்கு மேலே ஜெயிக்கிறாங்க, இவ்வளோ அடக்குமுறை இவ்வளோ செஞ்சும் ஜெயிக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா one of clean majority. So மக்களோட அந்த ஆதங்கம் அந்த கோபம் வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. மீண்டும் அந்த கோபத்தை அடக்கி இங்கே கொண்டு வந்து நான் தான் ஜெயித்தேன் அப்படின்னு ஒரு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினீங்க அப்படின்னா அது மக்கள் வந்து இந்த கோபம் வந்து வெடிப்பாக மாறும். அதுக்கான சூழ்நிலையில் ரெடியாக இருக்கிறது. எப்போனாலும் இராணுவம் தனது கட்டுப்பாட்டில் எடுக்க தயாராக இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் இப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் உலகம் மூலம் பாகிஸ்தானில் நடந்தது தேர்தலே அல்ல, ஒரு ஏமாற்று வேலை, ஒரு சித்து வேலை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. சரி, நம்ம இப்போ புட்டின் அவர்களோட இன்டர்வியூ பார்த்துட்டு ஒரு சின்ன விஷயம், ஒரு டீலிங் பேச வேண்டிய விஷயம் இருக்குது. அங்கே முடிச்சுட்டு நம்ம நேராக லெபனானுக்குள்ளே போயிடலாம். ரொம்ப பரபரப்பான சம்பவம் ஒன்று இருக்குது. போரிஸ் ஜான்சன் அவர்கள் தான் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் தலையிட்டு நிறுத்திட்டார் அப்படின்னு சொன்ன உடனே போரிஸ் ஜான்சன் அவர்கள் இமீடியட்டாக ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டார். என்ன சொன்னார்? நேற்று கார்ல்சன் அவர்களோட பேட்டியும் புடின் அவர்களோட இன்டர்வியூ நம்ம இப்போ பேசணும்ல, அந்த நேர்காணலில் போரிஸ் ஜான்சன் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு போரிஸ் ஜான்சன் அவர்கள், போரிஸ் ஜான்சன் யார் அப்படின்னா யூகேனுடைய முன்னாள் பிரதமர். யூகேவுடைய முன்னாள் பிரதமர் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு அவர் இமீடியட்டாக மறுக்கிறார். Bundle of lies, tissue shop, நிறைய அப்படியே மொட்டை மொட்டையான பொய்களை அவிழ்த்து அப்பாவியான என் மீது வீசுகிறார்கள். உலகம் அமைதியாக இருக்க வேண்டும் தான் நினைத்தேன். புட்டின் பண்ண தப்பை என் மேலே திருப்ப பார்க்குறாரா, நான் எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்ல. அந்த பேச்சுவார்த்தைக்கு போன Ukraine உடைய எம்பி அக்ராமியா அப்படின்னு ஒருத்தர் வந்து, நாங்கள் இஸ்தான்புல்ல இருக்கும்போது எனக்கு பர்சனலாகவே நிறைய கால் பண்ணி இந்த டீலை நிறுத்தினதில் ரொம்ப பெருமை சேர்த்தது போரிஸ் ஜான்சன் அவர்கள் தான். இது எனக்கு கண்கூடாவே தெரியும், அவர் சொல்லி தான் அங்கே நிறுத்துறோன்னு திடீர்னு இப்போ இங்கே சொல்லிட்டார். சொன்னதுக்கப்புறம் இவர் எப்போ புட்டினோட கைக்குலியாக மாதிரி ஒரு அரெஸ்ட் பண்ண போகிறாங்களோ தெரியல. பட் இன்றைக்கி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லிட்டாங்க. இது ஜெலன்ஸ்கிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆப்பு அமைய போகுது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஜெலன்ஸ்கிக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்து கொண்டிருக்கிறது. எப்போ அவர் ஜிலாஜினி அவர்களை தூக்கிட்டு, தன்னோட இராணுவ அமைச்சரை தூக்கிட்டு வேற ஒரு அமைச்சரை அமர்த்த போகிறா அப்படின்னு சொன்னாலும், you get out first, நீங்கள் முதல்ல வெளியே போங்க, நாடு அப்போ தான் அமைதியாக இருக்கும், சுவிச்சம் பெறும், அதனால் கிளம்புங்கோ அப்படின்ற அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெறித்தனமாக போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அவள் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படின்னு தெரியல யார் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து. இந்த மாதிரி நான் சொல்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வந்துட்டு, ஒரு வேளை இவர் வந்து ஐயரா இருப்பாரா அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்டு நான் பார்த்தேன். நான் கண்டே முடிக்க முடியாது. இல்லை இல்லை சரி ஓகே, நான் என்ன சொன்னேன்னு தெரியல. நம்மளுக்கு கண்டென்ட் தான் முக்கியம், கம்யூனிட்டி முக்கியம் இல்லை எப்பயுமே. அந்த விஷயத்தில் நம்ம தெளிவாக இருக்கணும், ரைட்டு. அதே போல் ரிஷி சுனக் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இப்போ செய்தியாளர்கள் போயிட்டு கேட்குறாங்க, பிரசிடென்ட் புட்டின் அவர்கள் வந்து இன்டர்வியூவில் உங்களை ப்ளேம் பண்ணுறாங்க, யூஎஸ், பிரிட்டன், நேட்டோ இந்த எக்ஸ்பென்ஷனுக்கு தான் மிக முக்கிய காரணம் அப்படின்னு clearly ridiculous, what a ridiculous அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டு, Russia பண்ணது இல்லீகல், அன்பிரவகன், யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத Ukraine ஐ போயிட்டு ஆக்கிரமிக்குன்னு நினைக்கிறத வந்து நீங்கள் திடீர்னு வந்து யூகே மேலே குற்றம் சாட்டுறது நாங்கள் ப்ரௌடாக நினைக்கிறோம், ரொம்ப ப்ரௌடாக நினைக்கிறோம். அதாவது இந்த மாதிரி இல்லீகல் ப்ரொவகேஷனை நாங்கள் தடுக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் இது வந்து எங்கள் மீது குற்றச்சாட்டு சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் ரிஷி சுனக் அவர்கள் மீது விமர்சன ரீதியாக இன்னொரு பெரிய அளவுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூகேக்குள்ளார ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராடுகின்ற மக்கள் முகத்தை மூடிட்டு போராட்டம் பண்ணாதீங்க, வெளிப்படையாக பண்ணுங்கள். அதையும் மீறி முகத்தை க்ளோஸ் பண்ணிட்டு யாராவது பண்ணீங்க அப்படின்னா அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டாரு. ஸோ எந்த ஒரு அறிவிப்பு வந்து யாராக இருந்தாலும் சரி ஜெயிலில் போட்டுருங்க, அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் கிடைச்சா போதும் அப்படின்னு ஒரு அறிவிப்புமே இப்போ யூகேயில் கொடுத்துருக்காங்க. சரி, again come to the point. நம்ம போலந்து வந்து இடையில ஓடி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா போலந்த இடையில ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்கிறாரு புடின் அவர்கள். இரண்டாம் உலக யுத்தத்தில் போலந்தும் ஜெர்மனியும் இணைந்து தான் எங்கள் மீது தாக்கல் நடத்தினாங்க. ஸோ அவங்களுக்கும் நாசிகளுக்கும் பெரிய தொடர்பு என்பது இயற்கையான ஒன்று தான் அப்படின்னு சொன்ன உடனே போலந்துக்கு வந்துருச்சு கோபம். 1932லே அவங்கள அக்ரிமெண்ட் போட்டது என்ன அப்படின்னா, பீஸ்ஃபுல் அமைதிக்கான அக்ரிமெண்ட்டு யுஎஸ்எஸ்ஆர் தான் தலையிட்டாங்க, Russia வும் தான் தலையிட்டாங்க, அவங்களும் தான் போலந்து ஜெர்மனி அமைதிக்கான ஒப்பந்தம் தலையிட்டு 34ல் பெர்லின் பண்ண தப்புனால வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சில டைலாக்லாம் சொல்லி, இதுக்கெல்லாம் காரணம் ஜெர்மனி தான், நாங்கள் இல்லை, அதனால் எங்களையும் கொண்டு போய் நாசிகளோடு சேர்த்து வந்து நீங்கள் உடனே ரிட்டர்ன் வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபைனலாக விளையாட்டு செய்திகள் ஒன்று முடிச்சிடலாம். பட்டாசத்தை வேறு அவ்வளோ கேட்காதுன்னு நினைக்கிற வெடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி விளையாட்டு செய்திகள் ஒன்று என்ன அப்படின்னா, புடின் அவர்கள் பேசும்போது இப்படி கை இருக்குல்ல, ஒரு கை இப்படி லைட்டாக வச்சுருக்கிறாரு, இப்படி கால் வந்து இப்படி ஆடிட்டே இருக்கான். அதனால் ஒரு கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி ஆடாத காலே ஆடாத அமைதியாக இருன்னு சொல்கிறாராம். இது ஒரு வகையான நோய். இந்த நோய் 71 வயசு உள்ள நபருக்கு வந்து நோய் வந்து நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கையும் காலும் ஆடுறதா ஒரு நோய் இது எனக்கு தெரியல. சரி, இனிமேல் இதை வச்சு ஒரு பெரிய புரபகண்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவத்தை முடிச்சுட்டு இப்போ நேராக நம்ம எங்கே போகிறோம்?
ஈராக்கு கிட்ட போயிடலாம். ஈராக்கில் ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அதுக்கப்புறம் நம்ம இந்த பக்கம் வந்துடலாம். ரெடியாக இருங்க. ஈராக்கில் என்னென்னா, ஈராக்கினுடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து பகிரங்கமான ஒரு அறிவிப்பு. நாங்கள் வந்து இதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய நிலைகளை சுற்றி வளைக்க போகிறோம், மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு உட்படுத்த போகிறோம், இனி நாங்கள் ரெடி, வாருக்கு தயார். எப்பொழுது எங்கள் மீது தாக்கல் நடத்தி அதை உரிமை கொண்டாட நினைக்கிறீர்களோ, எப்பொழுது எங்களுடைய முக்கியமான கமாண்டரை நீங்கள் தாக்கி விட்டீர்களோ, அப்பொழுதே நாங்கள் இந்த போருக்கு தயாராகிவிட்டோம், செலோ அப்படின்ற அளவுக்கு வந்து இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் தயாராக இருக்கிறாங்க. சரி, அவங்க நுழைஞ்சதுக்கான காரணம் என்னன்னா, இன்றைக்கி ஒரு தாக்குதல் நடத்திட்டாங்க. இந்த வரைபடத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா டமாஸ்கஸ் பகுதியில் பார்த்தீங்கன்னா 2 தாக்குதல், ஹல் டிஸ்மாஸ், ஹல் மசையா, இந்த 2 இடத்துல ஒரு பெரிய தாக்குதல், 2-1 இருக்கிற இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னா, ஒரு 3-4 தாக்குதலை ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் சிரியானுடைய ஏர் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, இடைமறித்து தாக்குதல் நடத்திட்டாங்க. பிப்ரவரி 9ஆம் தேதி நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் பெரிய அளவுக்கு அவங்களோட முயற்சிகள் முறியடிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி வந்து சிரியா தரப்பில் சொல்லியிருக்காங்க. சிரியா தரப்பில் சொல்கிறது இல்லாமல் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. 1 மணிக்கு அதாவது மதிய டைமில் பிப்ரவரி 9ஆம் தேதி இஸ்ரேலுடைய எனிமி வந்து எங்களோட ஏரியல் அட்டாக் மூலியமாக ட்ரை பண்ணாங்க. நாங்கள் அந்த கோலனைட்ஸ், ஆக்கிரமிக்கப்பட்ட கோலனைட்ஸ்லேருந்து ட்ரை பண்ணாங்க, நாங்கள் மேஜராக நாங்கள் முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிரியானுடைய தலைவர் பசர் அல் அசாத் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஆயுதத்தை பெரிய அளவுக்கு கொடுத்து உதவி செய்கிறது யார் அப்படின்னா Russia ன்னு சொல்கிறாங்க. Russia பெரிய அளவுக்கு கொடுத்து தற்பொழுது சிரியா மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பின்புலமாக இருந்து தடுக்கிறாங்க அப்படின்ற இன்னொரு பக்கம் வந்து அடுத்தடுத்த செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. ஸோ அந்த 2 தாக்குதல், அந்த தாக்குதலையும் தாண்டி இந்த கடைசியில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, டயர் இசோர் இருக்கு இல்லையா, டயர் இசோரும் ஹல் மயதீன் அப்படின்ற இந்த 2 பகுதியில் ஹல் ஓமர் ஆயில் ஃபீல்டும் கொனோகோ ரெஃபனரி அப்படின்ற ஒரு பகுதியிலும் 2 தாக்குதல் ஈராக் ரிஸ், அதாவது ப்ரோ ஈரானியன் யூனிட்ஸ் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் அமெரிக்கா தரப்புலேயே வந்து அல் பக்மால் அப்படின்ற ஒரு பகுதியில் கீழே இன்றைக்கி ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ இனி அவங்களோட நிலைகளை நாங்கள் ஒரு தாக்க போகிறோம் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ பதற்றமான ஒரு சூழ்நிலை தான். இப்போ நம்ம லெபனான்கிட்ட போயிடலாம். குறிப்பாக ஹெஸ்புல்லாவுடைய நிலைமைகள் போயிடலாம். ஹெஸ்புல்லாவை பற்றி நம்ம பேசுவதற்கும் லெபனானை பற்றி பேசுவதற்கான காரணங்கள் என்னவென்றால், நசரல்லா அவர்களும் அதே போல் இந்த பக்கம் Iran உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லையன் அவர்களும் வந்து பெரிய அளவுக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப நேரம் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. இருக்கக்கூடிய நிலைகள் என்ன, என்ன பண்ணலாம், எப்படி Isreal மீது தாக்கல் நடத்தலாம், Iran உடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படின்ற மாதிரிலாம். ஸோ இவர் நேரடியாக பார்த்து பேசும்போது நம்ம ஒன்று புரிஞ்சுக்கலாம். Iran நேரடியாக ஏற்கனவே ஹமாஸுக்கு முழுமையான ஆதரவு, அது இல்லாமல் எமினி ஹவுதிகளுக்கு நாங்கள் நேரடியாக ஆதரவு கொடுக்குறோன்ட்டாங்க. இப்போ ஹெஸ்புல்லாவுக்கும் நாங்கள் நேரடியாக களத்தில் இறங்க போகிறோம், நேரடியாக ஆதரவு அப்படின்னு சொல்கிறதா இன்றைக்கி அனௌன்ஸ்மெண்ட் அப்படி தான் வந்திருக்கு. ஸோ அது இல்லாமல் லெபனானுடைய பிரைம் மினிஸ்டரையும் தனிப்பட்ட முறையில் பார்த்து எல்லாத்தையும் பேசிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் எல்லாம் பண்ண போகிறோம், ஆதரவு கொடுக்க போகிறோம், என்ன பேசினாரோ தெரியல. ஆனால் Iran உடைய நிலைப்பாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு உட்படுத்திருக்கிறது. அது இல்லாமல் ஹெஸ்புல்லா தரப்பிலிருந்து ஒரு சில வீடியோ பதிவுகளை வெளியிட்டு இஸ்ரேலினுடைய முக்கியமான மெர்காவா டேங்க்லேருந்து அவங்களுடைய பஹாதி அப்படின்ற ஒரு சைட்டை நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம் அவங்களோட ஸ்பெஷல் கைடட் மிசைல்ஸ் மூலியமான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் அது இல்லாமல் வீடியோ பதிவுகள் நான் காலைல கூட காட்டினேன். இன்னொரு வீடியோ பதிவு கூட பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. பெரிய அளவுக்கான இந்த பக்கம் ராக்கெட் தாக்குதல்கள், அந்த தாக்குதலில் 4 ஏர் ஸ்ட்ரைக் நடந்ததில் 120 செல்ஸ்க்கு மேலே யார் இது வந்து இப்போ நான் வீடியோ பதிவு லெபனான்லேருந்து Isreal மீது நடத்தப்பட்ட தாக்குதலை முறியடிக்கிறது. ஆனால் ஹெஸ்புல்லா மீடியா இன்னொன்று சொல்லியிருக்காங்க. அதே தரப்பில் பதிலுக்கு அவங்களும் தாக்கல் நடத்தினாங்க. அதில் 14 ஏர் ஸ்ட்ரைக்கு, 120 ஷெல்லு, 18 டவுன் வில்லேஜஸ் சவுத்தர்ன் லெபனானில் ஹெஸ்புல்லா ஃபைட்டர்ஸ் 2 பேரும் 3 சிவிலியன்ஸ் வேறு இறந்து போயிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பவர்ஃபுல் எக்ஸ்ப்ளோசிவ் அந்த சவுத் லெபனான் பகுதியில் பெரிய அளவுக்கு வெடிந்திருக்கிறது நம்ம சொல்லியிருக்காங்க. பெய்ரூட்டுக்கு மேலே, அதாவது ஜாத்ராவுக்கு 20 கிலோமீட்டர் இந்த பக்கம் உள்ளே தள்ளி ஒரு தாக்குதல், ஒரு கார் நிகழ்வு வந்து தாக்கல் நடந்திருக்கிறது. இன்னும் யார் இன்னும் முக்கியமான பர்சன் யார் அப்படின்னு தெரியல. பட் ஆனால் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஹமாஸ் தரப்பில் இந்த ரஃபா எல்லை பகுதியில் தனது தனிப்பட்ட முறையில் நாங்கள் பெரிய ஆப்ரேஷனை தொடங்க போகிறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இவங்க பதில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இனி தான் ஆட்டம் ஆரம்பம், நாங்களும் களத்தில் இறங்க போகிறோம்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்ப்பு. பட் ஆனால் அமெரிக்கா தரப்பில் 45 நாள் நீங்கள் எந்த வயலேஷன், இன்டர்நேஷ்னல் வயலேஷன் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா தான் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், இல்லைனா நான் உங்களுக்கு எதிர்த்து வாக்களிக்க போகிறோம். அதுக்கு உங்களுக்கான டைம் இதோ 45 டேஸ். இந்த 45 நாள் நீங்கள் கடுமையான விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அதாவது பொதுமக்களை பாதிக்காதவாறு நீங்கள் தாக்குதல் நடத்த வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கான ஆதரவுகளை நாங்கள் விலக்கப் போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அமெரிக்கா தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் அவரோட பேச்சுவார்த்தை பெரிய அளவுக்கு எடுபடலை, சக்ஸஸும் ஆகலை, இந்த போரை நிறுத்த முடியல, பிணைய கைதிகளும் பரிமாறிக்க முடியல. அந்த வேதனையின் விரக்தியில் நெதன்யாகு இப்படி பண்ணிட்டாருன்றனால இப்படி சொல்லியிருக்கிறாங்களா, சும்மா இது ஒரு பேருக்கு தான் சொல்கிறாங்களா அப்படின்றதான் நம்மளுக்கு போக போக தெரியும். ஆனால் அடுத்த ஒரு அறிவிப்பு சவுதி அரேபியா சார்பாக இந்த டைம் தெளிவாக சொல்லிட்டாங்க. எனக்கு யூஎன் வந்து உள்ளே நுழைஞ்சி இம்மீடியட்டாக கன்வின்ஸ் பண்ணுங்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. எங்கே அப்படின்னா ரஃபா பகுதிக்கு பக்கத்தில் மனிதாபிமான அடிப்படையில் மக்களுக்கு உதவி சென்றடையாமல் மேற்கொண்டு தாக்குதலை இன்னும் கொஞ்சம் உள்ள நிலைஞ்சு வலுப்படுத்துவது என்பது மிகப்பெரிய பேர் ஆபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. Isreal ஆதரவுகளை இழந்து வருகிறது அப்படின்றதை நினைவுபடுத்த விரும்புகிறேன்னு சொல்லிட்டு இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. Gaza பகுதிக்குள்ளே நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் கரெக்டாக ரஃபா எல்லை பகுதிக்கு பக்கத்தில் முக்கியமான இன்டெலிஜென்ட் ஒருத்தர், director of investigation Ahmed Al Yacobi அவர்கள் இறந்து போயிட்டாங்க. அது இல்லாமல் அந்த அவரோட பயணித்து இன்னொரு 3 பேர் சேர்ந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. பிலடெல்பியா காரிடர் பக்கத்தில் ஆப்ரேஷனை தொடங்கிட்டாங்க Isreal தரப்பில். அதுக்கான மிகப்பெரிய ப்ரிப்ரேஷனும் போயிட்டுருக்கு. இவங்க பதில் தாக்குதலுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரிப்பேர் ஒரு ஆயத்தமான ஒரு சூழ்நிலை. ஸோ இப்போ ஆக்சுவலாக என்ன சூழ்நிலை அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, ரஃபா எல்லை பகுதியிலிருந்து மேலும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற சொல்லிவிட்டு அந்த பகுதியில் நாங்கள் கைப்பற்ற போகிறோம், எல்லை பகுதியை நாங்கள் நெருங்கிட்டோம், எகிப்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. நம்மளுக்கு இடையில இந்த பாகிஸ்தான் இந்த இஷ்யூலாம் வந்தனால இது கொஞ்சம் நம்ம டெப்த்தாக இறங்க முடியல. நாளைக்கு முடிஞ்சால் நான் காலையில் உங்களுக்கு டெப்த்தாக அதை பற்றி நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன் நான். அதே போல் இங்கே Ukraine உக்குள்ளார கார்கிவ் பகுதியில் மிகப்பெரிய ஒரு ஆயில் குடோன் வந்து பெரிய ஒரு பெட்ரோல் குடோன்லாம் இருந்திருக்கு ஸ்டேஷன் மாதிரி. அந்த இடத்துல ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்திருக்கிறாங்க. 7 பேர் பக்கம் இறந்து போனதாக Ukraine இல் கிளைம் பண்ணியிருக்காங்க. Ukraine கிளைம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த தாக்குதலை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற ஒரு அறிவிப்பு. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 2-3 விஷயத்தை பேசிட்டு போயிடலாம். யூரோப் யூனியனில் யூகேவுக்குள்ளாரையும் விவசாயிகளோட போராட்டம் காட்டுத்தீ போல பரவ ஆரம்பித்து விட்டது. யூரோப்பியன் முழுவதும் போராட்டம் பற்றி எரிகின்ற இந்த சூழ்நிலையில் இப்போ யூகேவும் கொஞ்சம் பண்ணாமல் இருந்தாங்க. திடீர்னு இப்போ அதாவது இங்கிலாந்தை சொல்கிறேங்க, இங்கிலாந்துக்குள்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய அளவுக்கான ரூமர் தொடர்ந்து பரவிட்டே தான் இருக்குது. ஸ்டார்லிங்க் நெட்வொர்க் Russia தரப்பில் Ukraine ஓட எல்லை பகுதியான கிரிமியாவாக இருக்கட்டும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. துபாயிலிருந்து வந்தது அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டுருக்கு. எலன் மாஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து மறுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் மந்த மனம் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.